Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு chutneyrecipe. நல்ல காரசாரமாக ஒரு வெங்காய சட்னி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதை லேசாக அப்படியே வறுத்து விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பு தீஞ்சிடாமல் வறுக்கணும். பருப்பு பாதி அளவு வறுபட்ட உடனே இந்த சட்னிக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஆறுலேருந்து எட்டு மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா வறுக்கணும். பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் இப்போ நல்லா வறுத்து விடணும். இந்த சட்னி நல்லா வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. மிளகாயும் நல்லா அப்படியே உப்பி வந்துருச்சு, பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் அந்த எண்ணெயிலேயே சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் அப்படியே கொஞ்சம் மெதுவாக வதக்கி விடணும். வெங்காயம் பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கணும். டேஸ்ட்டுக்காக தான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு வெங்காயமும் பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். வாணலி சூட்டுக்கு அப்படியே ரெண்டே ரெண்டு தடவை அப்படியே திருப்பி விட்டால் போதும். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம்லாம் ஆறுறதுக்குள்ளே முதல் வறுத்து வச்சோம் இல்லையா பருப்பும் மிளகாயும், அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட இந்த ஆற வச்ச வதக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும், நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி அலசி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது பாருங்கள், கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து இந்த சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, அருமையான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை இட்லி தோசை எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.